இன்றைய தினம் இயக்குனர் சாய்ரமணி அவர்களுடைய பிறந்த நாள். சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய ரசிகர் அப்படிங்கிறது இவருடைய ஒரு மிகப்பெரிய அடையாளம். எந்த அளவுக்கு இயக்குனர் அப்படிங்கிறது இவருடைய அடையாளமாக இருக்கோ அதே அளவுக்கு இன்றைய பிறந்த நாளை முன்னிட்டு இவர் இப்போ கொடுத்துருக்கக்கூடிய ஒரு பேட்டியில் ஒரு சில நெகிழ்ச்சியான விஷயங்களை பகிர்ந்திருக்காங்க இயக்குனர் சாய்ரமணி அவர்கள். அதாவது ரொம்ப சிறு குழந்தையாக இருக்கும்போதிலிருந்தே rajinikanth அவர்களுடைய ஒரு தீவிரமான ரசிகர், ஒரு ஃபாலோவர் தான் சாய்ரமணி அவர்கள். பதிமூன்று வயதிலேயே சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்களுடைய போயஸ் கார்டன் இல்லத்துக்கு போய் சூப்பர் ஸ்டாரோடு புகைப்படம் எடுத்துக்கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பு, ஒரு பாக்கியம் இயக்குனர் சாய்ரமணி அவர்களுக்கு வந்து கிடச்சிருக்கு. இப்போ இன்னைக்கு தன்னுடைய பிறந்தநாளை சாய்ரமணி அவர்கள் கொண்டாடுறாங்க. வருடந்தோறும் ஒவ்வொரு ஆண்டும் சூப்பர் ஸ்டார் rajinikanth அவர்கள் சாய்ரமணி அவர்களுக்கு ஃபோன் பண்ணி தொலைபேசி வாயிலாக தன்னுடைய பிறந்தநாள் வாழ்த்துக்களை தெரிவிப்பாங்க. அது ரெண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டிலிருந்து இப்போ வரைக்கும் தொடர்ச்சியாக நடந்துகிட்டு இருக்கிறதா சாய்ரமணி அவர்கள் வந்து சொல்கிறாங்க. ஆனால் இந்த ஆண்டு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ சூப்பர் ஸ்டார் நம்ம எல்லாருக்குமே தெரியும், டெல்லியில் மோடி அவர்களுடைய பதவியேற்பு விழாக்கு போயிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் அடுத்தடுத்து கமிட்மெண்ட்ஸ் சூப்பர் ஸ்டாருக்கும். இப்போ ஒவ்வொரு நாளும் இப்போ ஹிமாலயாஸ் போயிட்டு வந்ததாக இருக்கட்டும், அபுதாபி போயிட்டு வந்ததாக இருக்கட்டும், அதுக்கு நடுவில் நிறையா பேரை மீட் பண்ணது. இப்போ இதுக்கடுத்து கூலி திரைப்படத்தினுடைய ஷூட்டிங் இருக்குது. இதுக்கடுத்து இப்படி அடுத்தடுத்து பிஸியான கமிட்மெண்ட்ஸில் இப்போ இருக்கிறதுனால இப்போ இந்த வருட பிறந்த நாளுக்கு தனக்கு சூப்பர் ஸ்டார்ட்டிருந்து வாழ்த்து வருமானு தெரியல. வரலாம், வர்றதுக்கு வாய்ப்பும் இருக்குது. ஆனால் ரெண்டாயிரத்தி பதினேழுலேருந்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் விட ஒரு தலைவருடைய ரசிகராக எனக்கு என்ன ஒரு மகிழ்ச்சி அப்படின்னா, ஜூன் ஒன்பதாம் தேதியான நேற்றைய தினம், அதாவது எனக்கு பிறந்தநாள் வந்து இன்றைக்கி தான், ஆனால் நேற்று காலையிலேருந்தே எனக்கு சூப்பர் ஸ்டாருடைய ரசிகர்கள்ட்டேருந்து வாழ்த்து தொடர்ச்சியாக வந்துக்கிட்டு இருக்கு. அதாவது ஒரு நாள் முன்னாடியே. இதுக்கு என்ன காரணம் அப்படின்னா, தலைவருக்காக நிறைய ஸ்பீச்சஸ் சாய்ரமணி அவர்கள் வந்து கொடுத்துருக்காங்க, நம்ம எல்லாருக்குமே தெரியும். அரசியல் சார்ந்த விவாதங்களில் நிறையா ஊடக நிகழ்ச்சிகள் எல்லாத்துலேயுமே சாய்ரமணி அவர்கள் வந்து கலந்துக்கிட்டாங்க. இதை தான் சாய்ரமணி அவர்கள் வந்து சொல்கிறாங்க, இதை நான் வந்து தொடர்ச்சியாக பண்ணேன், எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாமல் ஒரு நல்லது நடக்கணும் அப்படிங்கிறதுக்காக. ஆனால் ஒரு சில காரணங்கள், கொரோனா வந்தது, இது மாதிரியான சில இடர்பாடுகளால் தலைவருடைய அரசியல் அப்படிங்கிறது தடைப்பட்டது. நம்ம அந்த விஷயத்துக்குள்ளே இப்போ போவேணாம். ஆனால் அது மூலமாக எனக்கு இப்போ கிடச்சிருக்கக்கூடிய உறவுகள், சொந்தங்கள் அப்படிங்கிறது எண்ணில் அடங்காதது. ஏன்னா தலைவருடைய ரசிகர்கள் இருக்கிறது அப்படிங்கிறது தமிழகத்தை மட்டும் கிடையாது, பல மாநிலங்களில், அதாவது பல ஸ்டேட்ஸில் இருந்துலாம் எனக்கு வந்து வாழ்த்து வந்திருக்கு. ஒரு நாள் முன்னாடியிலேருந்தே ஒரு வயதான ஒருத்தர் ஃபோன் பண்ணி எனக்கு வாழ்த்து சொல்கிறாரு. இன்றைக்கி எனக்கு பிறந்தநாள் இல்லைனே, நாளைக்கு தான் அப்படின்னு நான் சொல்கிறேன். பரவாயில்ல தலைவா, நீங்கள் வந்து தலைவர் மூலமாக எனக்கு கிடைச்ச ஒரு சொந்தம், உங்களுக்கு நான் வந்து வருஷம் வருஷம் என்ன ஆனாலும் வாழ்த்து சொல்லிடுவேன் அப்படின்னு சொல்லி அந்த வயதான அந்த நபர் வந்து எனக்கு ஃபோன் பண்ணி சொல்கிறாரு, தலைவருடைய ரசிகர். அதை கேட்கும்போது எனக்கு ரொம்ப ரொம்ப நெகிழ்ச்சி ஆயிடுச்சு அந்த ஒரு வாழ்த்தை கேட்கும்போது. இப்படி இத்தனை எதிர்பார்ப்பு இல்லாத அன்பை செலுத்தக்கூடிய இத்தனை உறவுகளை, இத்தனை இரத்த சொந்தங்களை நான் வந்து சம்பாதிச்சிருக்கிறதுக்கு காரணம் தலைவர் தான். அது எப்போவுமே எனக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு பெருமை. எப்போதுமே அதை எண்ணி நான் வந்து மகிழ்ச்சி அடையவும் கொண்டாடவும் கூடிய ஒரு விஷயமா அது எப்போவுமே எனக்கு இருக்கும் என்னுடைய வாழ்க்கை முழுவதுமே அப்படின்னு சாய்ரமணி அவர்கள் இன்றைய பிறந்தநாள் வாழ்த்து சிறப்பு செய்தியாக நமக்கு வந்து தெரிவிச்சிருக்காங்க. அந்த ஒரு விஷயத்தை அதை கேட்கும்போது நமக்கும் ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்குது. ஏன்னா இதுதான் உண்மையான அன்பு அப்படிங்கிறது. ஏன்னா சில பேர் மேலெல்லாம் நம்ம அன்பு செலுத்துகிறோம், பேசுகிறோம், பழகுறோம்னா அதில் ஏதாவது ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். இன்றைய உலகம் அப்படி தான் இருக்குது. ஆனால் அது எல்லாத்தையும் கடந்து எந்தவித எதிர்பார்ப்புமே இல்லாமல் இத்தனை பேர் வந்து சாயிரமணி அவர்களுக்கு வந்து வாழ்த்து சொல்கிறாங்க அப்படின்னா நிச்சயமாக அது ரஜினிகாந்த் அப்படிங்கிற ஒரு அற்புதமான ஒரு மாசற்ற மனிதனுக்காக கிடைத்த சேர்ந்த ஒரு கூட்டம். அது சாய்ரமணி அவர்கள் மாதிரியான எத்தனையோ ரசிகர்களுக்கும் துணையாக இருக்குது அந்த கூட்டம் அப்படிங்கிறது நம்ம வந்து எல்லாருமே பெருமைப்பட வேண்டிய ஒரு விஷயம் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே இல்லை. நம்மளும் சாய்ரமணி அவர்களுக்கு இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்போம். உங்களுடைய வாழ்த்துக்களை நீங்களும் கீழே கமெண்ட் செக்ஷனில் தெரிவிங்க. இந்த வீடியோவை பற்றி உங்களுடைய கருத்துக்களையும் கீழே கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். மேலும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்கள் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.